வணக்கம். Vyomveda அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த ஜூன் 2025 மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் கடகம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். கடகம் ராசியினருக்கு இந்த மாதம் நட்சத்திர அமைப்புகள் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. புனர்வசு நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு புதிய ஆரம்பங்களுக்கான அருமையான காலம் வந்துள்ளது. உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் புத்துணர்வு பெறும் சூழ்நிலைகள் உருவாகும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியான மாற்றங்கள் நிகழும். உங்கள் ஆன்மீக பயணத்தில் ஆழமான தெளிவு கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களிலும் பிறந்த உங்களுக்கு பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு தன்மைகள் வளரும் காலமாகும். உங்கள் வளர்ப்பு குணங்கள் சுற்றியுள்ளவர்களுக்கு பயனளிக்கும். குடும்ப நலன்களில் சிறப்பான அக்கறை காட்டுவீர்கள். ஆஸ்லேஷா நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களிலும் பிறந்த உங்களுக்கு ஞானம் மற்றும் உள்ளுணர்வு மிகுந்த காலமாக அமையும். மர்மமான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆராய்ச்சி மற்றும் ஆழமான கற்றல் துறைகளில் திறமை வெளிப்படும். இந்த மாதத்தின் மிக முக்கியமான கிரக நிகழ்வு புதன் பகவான் கடகம் ராசியில் முதல் வீட்டில் சொந்த ராசியில் நிலை பெறுவதாகும். இந்த அற்புதமான நிலை உங்கள் சிந்தனை திறனை வியக்கத்தக்க வகையில் மேம்படுத்துகிறது. உங்கள் மன தெளிவு அசாதாரண அளவில் அதிகரிக்கும். தகவல் தொடர்பு ஆற்றலில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி காணப்படும். எழுத்து மற்றும் பேச்சு திறமைகள் புதிய உயரத்தை எட்டும். இந்த சாதகமான நிலை உங்கள் தனிப்பட்ட வெளிப்பாட்டில் ஆழமான மாற்றங்களை கொண்டு வரும். உங்கள் முடிவெடுக்கும் சக்தி மேலும் வலுவடையும். அறிவுபூர்வமான செயல்பாடுகளில் சிறந்த பலன்கள் கிடைக்கும். சனி பகவான் மீன ராசியில் ஒன்பதாம் வீட்டில் உச்சநிலையில் அமர்ந்திருப்பது உங்கள் தர்ம வாழ்க்கையில் அசாதாரண வலிமையை வழங்குகிறது. இந்த புனிதமான அமைப்பு உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு உறுதியான அடித்தளம் அமைக்கிறது. உயர்ந்த கல்வி மற்றும் ஞான தேடலில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் உண்டாகும். ஆசிரியர்கள் மற்றும் ஞானிகளின் வழிகாட்டுதல் கிடைக்கும். நீண்டகால இலக்குகள் நிறைவேறும் திசையில் நிலையான முன்னேற்றம் காணப்படும். செவ்வாய் பகவான் மாதத்தின் ஆரம்பத்தில் கடகம் ராசியில் முதல் வீட்டில் நிலை பெற்று பின்னர் சிம்ம ராசியில் இரண்டாம் வீட்டில் நகர்வது உங்கள் ஆற்றல் மட்டத்தில் அருமையான மாற்றங்களை உருவாக்குகிறது.
ஆரம்பத்தில் தனிப்பட்ட சக்தி அதிகரிக்கும், பின்னர் பொருளாதார நடவடிக்கைகளில் சுறுசுறுப்பான பங்கேற்பு உண்டாகும். குரு பகவான் மிதுன ராசியில் 12ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது ஆன்மீக வழிகாட்டுதலையும் அந்தரங்க ஞான வளர்ச்சியையும் வழங்குகிறது. ராகு பகவான் கும்ப ராசியில் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பது உங்கள் வாழ்க்கையில் ஆழமான மாற்றங்களுக்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. கேது பகவான் சிம்ம ராசியில் 2ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது பணத்தின் மீதான ஆரோக்கியமான பற்றின்மையை வளர்க்கிறது. சுக்கிர பகவான் மேஷம் ராசியில் 10ஆம் வீட்டில் அமர்ந்து மாத இறுதியில் ரிஷபம் ராசியில் 11ஆம் வீட்டில் நகர்வது தொழில் வளர்ச்சி மற்றும் வருமான அதிகரிப்புக்கான சிறந்த வாய்ப்புகளை வழங்குகிறது. உங்கள் தொழில் வாழ்க்கையில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க சாதகமான மாற்றங்கள் நிகழும். சுக்கிர பகவான் 10ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்கள் பணியிடத்தில் அங்கீகாரம் மற்றும் பாராட்டு பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. உங்கள் படைப்பாற்றல் மற்றும் கலைத்திறன் மேலுள்ளவர்களின் கவனத்தை ஈர்க்கும். புதிய பொறுப்புகள் மற்றும் சவாலான பணிகள் உங்கள் வழியில் வரும். இவை உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் சிறந்த தளங்களாக அமையும். கல்வித்துறையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு புதிய கற்றல் வாய்ப்புகள் கிடைக்கும். உயர்கல்வி மற்றும் சிறப்பு பயிற்சிகளில் சேரும் சூழ்நிலை உருவாகும். புதன் பகவானின் சொந்த ராசி நிலை உங்கள் அறிவுசார் திறன்களை மேம்படுத்துகிறது. பேச்சு, எழுத்து, ஆராய்ச்சி போன்ற துறைகளில் சிறப்பான வெற்றி கிடைக்கும். தொழில்நுட்பத்துறையில் பணிபுரிபவர்களுக்கு புதிய மென்பொருள் மற்றும் கருவிகளை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் அதிகரிக்கும். வணிகத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் சந்தைகள் கிடைக்கும் சாத்தியம் உள்ளது. பொருளாதார நிலையில் இந்த மாதம் படிப்படியான முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். செவ்வாய் பகவான் 2ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்கள் வருமான ஆதாரங்களில் சுறுசுறுப்பான முயற்சிகளை ஊக்குவிக்கிறது. கேது பகவானுடன் சேர்ந்திருப்பது பணத்தை பயன்படுத்துவதில் ஞானமான அணுகுமுறையை வளர்க்கிறது. தேவையற்ற செலவுகளை தவிர்த்து அர்த்தமுள்ள முதலீடுகளில் கவனம் செலுத்தும் விவேகம் உண்டாகும். சுக்கிர பகவானின் மாத இறுதியில் 11ஆம் வீட்டில் நிலை பெறுவது வருமானத்தில் நல்ல அதிகரிப்புக்கான வாய்ப்பை வழங்குகிறது. பங்குச்சந்தை மற்றும் முதலீடுகளில் ஈடுபட விரும்புபவர்கள் நிபுணர்களின் ஆலோசனையுடன் கவனமாக நடவடிக்கை எடுக்கலாம். குரு பகவானின் 12ஆம் வீட்டு நிலை தான தர்மங்கள் மற்றும் ஆன்மீக செலவுகளில் ஈடுபடுவதை ஊக்குவிக்கிறது. இத்தகைய செயல்கள் நீண்ட காலத்தில் நல்ல பலன்களை தரும். சேமிப்புகளை அதிகரிக்கும் வாய்ப்புகள் உருவாகும். குடும்ப நலன்களுக்கான முதலீடுகள் சாதகமாக அமையும். உடல் நலம் மற்றும் மன நலனில் இந்த மாதம் சமநிலையான நிலை நிலவும். சந்திர ராசியாக விளங்கும் கடகம் ராசியினருக்கு உணர்வுகளின் ஸ்திரத்தன்மை மிக முக்கியமானது. சனி பகவானின் உச்சநிலை உங்கள் மன ஒழுக்கத்தை வலுப்படுத்துகிறது.
ஒழுங்கான வாழ்க்கை முறை மற்றும் தகுந்த உடற்பயிற்சியால் நல்ல பலன்கள் கிடைக்கும். புதன் பகவானின் சொந்த ராசி நிலை நரம்பு மண்டலத்திற்கு வலிமை சேர்க்கிறது. மன அழுத்தம் மற்றும் பதற்றம் குறையும். தூக்கத்தின் தரம் மேம்படும் வாய்ப்பு உள்ளது. குரு பகவானின் ஆன்மீக தாக்கம் மன அமைதியை அதிகரிக்கிறது. யோகா, தியானம், பிராணாயாமம் போன்ற நடவடிக்கைகள் குறிப்பிடத்தக்க நன்மையை வழங்கும். செவ்வாய் பகவானின் தாக்கம் உங்கள் உடல் ஆற்றலை அதிகரிக்கும் அதே வேளையில் அதிகப்படியான வேகத்தை தவிர்க்க வேண்டும். சத்தான உணவு மற்றும் சரியான நேரத்தில் உணவு உட்கொள்வது நல்லது. மருத்துவ ஆலோசனையுடன் தகுந்த சிகிச்சை எடுத்துக்கொள்வது எப்போதும் பரிந்துரைக்கப்படுகிறது. உணர்வு பெருக்கங்களை கட்டுப்படுத்தும் பயிற்சிகள் பயனுள்ளதாக இருக்கும். உறவுகள் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் இந்த மாதம் அருமையான இனிமை நிலவும். உணர்வுகளின் ராசியான கடகம் ராசியினருக்கு உறவுகளில் ஆழமான புரிந்துணர்வு உருவாகும். சுக்கிர பகவானின் சாதகமான நிலை குடும்ப நல்லிணக்கத்தை மேம்படுத்துகிறது. திருமண வாழ்க்கையில் புதிய மகிழ்ச்சியான தருணங்கள் உருவாகும். குழந்தைகளுடனான உறவு மேலும் பலப்படும். குடும்பச் சூழலில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடைபெறும் வாய்ப்பு உள்ளது. பெற்றோருடனான தொடர்பில் அன்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல முன்மொழிவுகள் வரும் சாத்தியம் உள்ளது. ராகு பகவான் எட்டாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உறவுகளில் ஆழமான மாற்றங்களை ஊக்குவிக்கும். இது சில நேரங்களில் சவாலாக தோன்றினாலும் நீண்ட காலத்தில் உறவுகளின் தரத்தை மேம்படுத்தும். நட்பு வட்டத்தில் புதிய நபர்களின் வருகை எதிர்பார்க்கலாம். சமூக நடவடிக்கைகளில் சுறுசுறுப்பான பங்கேற்பு உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களுடனான பந்தங்கள் இந்த மாதம் மேலும் வலுவடையும். குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அங்கீகாரம் பெறும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். குடும்ப விழாக்கள் மற்றும் மங்கள நிகழ்வுகளில் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைக்கும். சகோதர சகோதரிகளுடனான உறவில் புரிந்துணர்வு அதிகரிக்கும். குடும்ப முதியவர்களின் ஆசீர்வாதம் மற்றும் வழிகாட்டுதல் கிடைக்கும். குடும்ப சொத்துகள் மற்றும் வீட்டு விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையுடனான அன்பு மேலும் ஆழமடையும். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்கால திட்டங்களில் தெளிவு கிடைக்கும். குடும்ப நலன்களுக்காக எடுக்கும் முடிவுகள் சிறந்த பலன்களை வழங்கும். உங்கள் பராமரிப்பு குணங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆறுதலாக அமையும். உங்கள் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் பல திசைகளில் விரிந்திருக்கின்றன.
சுக்கிர பகவான் 10ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்கள் தொழில் வாழ்க்கையில் படைப்பாற்றல் மற்றும் கலைத்திறன் வெளிப்படுத்தும் சிறந்த காலமாக அமைகிறது. இந்த நேரத்தில் புதிய திறமைகளை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் அதிகரிக்கும். எனினும் செவ்வாய் பகவான் 2ஆம் வீட்டில் கேது பகவானுடன் சேர்ந்திருப்பது பண விஷயங்களில் அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டியதன் அவசியத்தை உணர்த்துகிறது. நிதி முதலீடுகளில் நிபுணர்களின் ஆலோசனையுடன் நடவடிக்கை எடுப்பது புத்திசாலித்தனமான அணுகுமுறையாகும். குரு பகவான் 12ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது ஆன்மீக செலவுகள் மற்றும் தான தர்மங்களில் ஈடுபடுவதற்கான சாதக காலமாக விளங்குகிறது. உங்கள் மன அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சியில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க ஆழமான மாற்றங்கள் நிகழும். சனி பகவான் மீன ராசியில் 9ஆம் வீட்டில் உச்சநிலையில் அமர்ந்திருப்பது உங்கள் தர்ம சிந்தனைகளுக்கு வலுவான அடித்தளம் அமைக்கிறது. இந்த பாக்கியமான அமைப்பு உங்கள் ஞான தேடலில் புதிய பரிமாணங்களை திறக்கும். தியானம், யோகா, பிராணாயாமம் போன்ற ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது மன ஸ்திரத்தன்மையை அதிகரிக்கும். ராகு பகவான் 8ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்கள் உள்ளுணர்வு மற்றும் மர்மமான விஷயங்களில் ஆழமான புரிதலை வளர்க்கும். இந்த காலத்தில் ஆன்மீக நூல்களின் வாசிப்பு, ஞானிகளின் உபதேசங்களை கேட்பது, சத்சங்கங்களில் பங்கேற்பது போன்ற நடவடிக்கைகள் உங்கள் ஆன்மீக பரிணாமத்தை துரிதப்படுத்தும். புதன் பகவான் மாதக் கடைசியில் கடகம் ராசியில் சொந்த வீட்டில் நிலை பெறுவது உங்கள் சுய உணர்தலின் முழுமையான வெளிப்பாட்டை குறிக்கிறது. உங்கள் சமூக வட்டம் மற்றும் நட்பு உறவுகளில் இந்த மாதம் புதிய சாத்தியங்கள் உருவாகின்றன. புதன் பகவானின் பல ராசி பயணம் பல்வேறு வகையான மனிதர்களுடன் தொடர்பு கொள்ளும் வாய்ப்பை வழங்குகிறது. கலை, இசை, இலக்கியம் போன்ற படைப்பாற்றல் துறைகளில் ஈடுபட்டுள்ளவர்களுடன் அர்த்தமுள்ள நட்புகள் பிறக்கும். இத்தகைய தொடர்புகள் உங்கள் வாழ்க்கையில் அழகையும் ஆனந்தத்தையும் கொண்டு வரும். சமூக நடவடிக்கைகளில் சுறுசுறுப்பான பங்கேற்பு உங்கள் அந்தஸ்தை மேம்படுத்தும். குழு வேலைகளில் உங்கள் தலைமைத்துவ குணங்கள் வெளிப்படும். ராகு பகவானின் 8ஆம் வீட்டு நிலை ஆழமான உளவியல் ரீதியான நட்புகளை ஊக்குவிக்கும். இவ்வாறான உறவுகள் உங்கள் ஆழ்ந்த சிந்தனைகளையும் உள் அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பை வழங்கும். உங்கள் திட்டமிடல் மற்றும் முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் இந்த மாதம் சிறந்த வழிகாட்டுதல் கிடைக்கும். சனி பகவானின் உச்சநிலை நீண்டகால இலக்குகளை நிர்ணயிக்கவும் அவற்றை நோக்கி முறையான முன்னேற்றம் காட்டவும் உதவும். வீடு, நிலம் போன்ற அசையா சொத்து விஷயங்களில் முடிவுகள் எடுப்பதற்கு சாதகமான காலம். குடும்ப நலன்களுக்காக எடுக்கும் திட்டங்கள் எதிர்காலத்தில் நல்ல பலன்களைத் தரும். புதன் பகவானின் மாத கடைசியில் சொந்த ராசி நிலை உங்கள் சிந்தனை திறனில் தெளிவையும் கூர்மையையும் கொண்டு வரும்.
இந்த நேரத்தில் எடுக்கும் முடிவுகள் பகுத்தறிவு மற்றும் உள்ளுணர்வு இரண்டின் சரியான கலவையாக அமையும். கல்வி, பயிற்சி, தொழில்நுட்ப மேம்பாடு போன்ற துறைகளில் புதிய முயற்சிகளை ஆரம்பிக்க ஏற்ற நேரம். உங்கள் ஆரோக்கியம் மற்றும் மன அமைதிக்கான பாரம்பரிய பரிகார முறைகளில் இந்த மாதம் சிறப்பான கவனம் செலுத்தலாம். சந்திர ராசியாக விளங்கும் கடகம் ராசியினருக்கு உணர்வுகளின் சமநிலை மிக முக்கியமானது. வெள்ளை நிற ஆடைகள் அணிவது உங்கள் மன அமைதியை அதிகரிக்கும். தினசரி சூரிய நமஸ்காரம், காயத்ரி மந்திர ஜபம், உணர்வு சமநிலை பயிற்சிகள் போன்ற நடவடிக்கைகள் உங்கள் ஆன்மீக வலிமையை வளர்க்கும். குரு பகவானுக்கு வியாழன் அன்று மஞ்சள் வஸ்திரம் அணிந்து வழிபாடு செய்வது, சனி பகவானுக்கு சனிக்கிழமை அன்று கருப்பு எள் தானம் செய்வது, ராகு பகவானுக்கு சனிக்கிழமை அன்று நாகர் கோவில் தரிசனம் செய்வது கிரக சாந்திக்கு உதவும். மாலை நேரங்களில் தீப ஆராதனை, அகர்பத்தி ஏற்றுதல், மலர் அர்ப்பணம் போன்ற எளிய வழிபாட்டு முறைகள் வீட்டில் புனித சூழலை உருவாக்கும். பரிகார மந்திரங்களுக்கு தொடர்பான விளக்கங்கள் இந்த காணொளியின் விளக்கத்திலும் குறிப்பிலும் வழங்கப்பட்டுள்ளன. உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அவற்றை பார்வையிடலாம். இந்த மாதத்தின் சிறப்பான நாட்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. முழுமதி ஜூன் 11 அன்று ஜேஷ்ட முழுமதியாக நிகழ்கிறது. இந்த புண்ணிய நேரத்தில் உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்காக ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற நல்ல செயல்களில் ஈடுபடுவது மகிழ்ச்சியான மாற்றங்களை உருவாக்கும். அமாவாசை ஜூன் 25 அன்று புதிய ஆரம்பங்களுக்கான வாய்ப்பை தருகிறது. இந்த நாளில் பித்ரு வழிபாடு, முன்னோர் சாந்திக்கான செயல்கள், பாவ விமோசன பிரார்த்தனைகள் போன்ற நடவடிக்கைகள் ஆன்மீக சுத்திகரிப்பை ஏற்படுத்தும். கடகம் ராசியினருக்கு இந்த மாதம் ஆன்மீக வளர்ச்சி, அறிவு மேம்பாடு, குடும்ப நலன் போன்ற துறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். பொறுமையுடனும் ஞானத்துடனும் முன்னேறுவது சிறந்த பலன்களை வழங்கும். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. தனிப்பட்ட ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தனிநபர் கணிப்புகள் மாறுபடலாம். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். இந்த மாத கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன், மனதில் உறுதியுடன் அணுகினால் நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.